Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் இயேசுவின் கண்மணி. ஆதார வசனம் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. நேசரின் நேச மக்களே, கர்த்தர் நமக்கு கொடுக்கும் உறுதியான ஸ்டேட்மெண்ட், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதாவது அவரது பிரசன்னம் எப்போது நம்மை மூடியிருக்கிறது, அவரது கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. நீதிமான்களை தேவ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்றுதானே வேதம் உறுதியளிக்கிறது. கைவிடுவதும் இல்லை என்பது அவரது வல்லமை நம்மை விட்டு விலகுவதில்லை. தேவையான நிலையத்தில் அவர் உருகி கொண்டு போவதில்லை மனிதர்களைப் போல. மேலும் கர்த்தர் உன்னை காக்கிறவர், உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்கிறது. நிழலாய் இருக்கிறார், தூங்குவதும் இல்லை. நிழலாய் இருக்கிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நாலு அஞ்சு. நிஜம் இருந்தால் மட்டும்தான் நிழல் இருக்கும். நம்முடைய நிழலிலே நாம் நிற்க முடியாது, இளைப்பாறுதல் பெற முடியாது. அதாவது சுயம், ஞானம், புத்தி, விவேகம், திறமை நம்மை காக்கும் ஓரளவுக்கு. முக்கியமாக காக்க வேண்டிய இடத்தை, தப்பித்துக் கொள்ள வேண்டிய இடத்தை இந்த சுயம் வேலைக்கு உதவாது, உருவி கொண்டு போய்விடும். ஏனென்றால் இதையே சார்ந்திருக்காதே என்று கற்றுக் கொடுப்பதற்கு பல பல ஆண்டுகளுக்கு முன் நமக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார், நீ மனிதர்களை நம்ப வேண்டாம் என்று. ஒரு சொன் ஒருவர் சொன்ன சாட்சி, பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்கும் போது இந்த சப்ஜெக்டிலே கேட்டால் அற்புதமாக சொல்லிவிடுவேன், இந்த சப்ஜெக்ட் கேள்வி வரட்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதே சப்ஜெக்ட் தான் கேட்டிருக்கிறார்கள். ஒரு சென்டென்ஸ் அவர்களால் பேச முடியவில்லை என்று சொன்னார்கள். கர்த்தர் என்ன உணர்த்தினார்? நீங்க என்னோடு வாங்க என்று நீ அழைக்கவில்லை, நான் உன்னோடு இருந்திருந்தால் அவர்கள் எந்த சப்ஜெக்ட் பற்றி கேட்டாலும் நான் உன் வாயோடு இருந்து பேசியிருப்பேனே என்றார். மக்களே, கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்தில் நாம் யாரை வைத்தாலும் அது உங்களுக்கு உதவாது. மனிதர்களுக்கும் லிமிட்டேஷன் உடையவர்கள், மாறுபடக்கூடியவர்கள். அது அப்படித்தான், நாமும் அப்படித்தானே இருக்கிறோம். ஏசாயா நன்றாக சொல்லி வைத்தார், நாசியுள்ள சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பற்றி விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஏசாயா ரெண்டு இருபத்தி ரெண்டு. தாவீதுக்கு இதில் ஏகப்பட்ட அனுபவங்கள் உண்டு. அதனால் தான் இப்படி எழுதி வைத்தான், மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பது நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பது நலம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு ஒன்பது. இவர்கள் வாழ்வில் அனுபவித்து அனுபவித்து தோற்றுப்போய் தோற்றுப்போய் ஏமாற்றம் அடைந்து ஏமாற்றம் அடைந்த பின் ஆவியானவர் இவர்களை கொண்டு நமக்கு நல்ல பாடங்களை எழுதி வைத்துள்ளார், வாழ்வில் ரிசல்ட்டை கொடுத்துள்ளார். நாமும் டைரக்டாக இதை எடுத்துக்கொண்டு அற்புதமாக வாழ தெரியாமல் நாமும் பல முறை அதே ஃபீல்டில் ஏமாந்து ஏமாந்து பின்ன சொல்வோம், ஆமால்ல வேதவாக்கி இப்படி சொல்கிறது என்று. என்ன பிரயோஜனம்? காலம் வேஸ்ட். மனிதர்கள் நாம் மதிக்க வேண்டும், நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். மனிதர்கள் மூலமாகத்தான் கர்த்தர் நமக்கு உதவி வரும் செய்வார். அன்பு செலுத்த வேண்டும். இந்த அன்பு சகல பாவங்களை அவர்கள் நம்மை மோசமாக நடத்தினது மூடும் என்றால், நினைவுக்கு கொண்டு வராமல் யதார்த்தமாக பேசி பல காரியங்களை பரிமாறிக்கொள்ள உதவும் என்றால் இது தெய்வீக அன்பு, தேவன் கொடுத்த அன்பு.
உள்ளே எல்லாவற்றையும் அடக்கி வைத்துக்கொண்டு மறைத்து வைத்துக்கொண்டு காலம் வரட்டும் என்று தற்போது நல்லதனமாக பேசிக்கொள்ளலாம் என்றால், பேசினால் நடந்தால் இது மாய்மால அன்பு. பகையை மறைத்து வைப்பது நல்லதல்ல. இவன் வாழ்வடைவதில்லை என்று கர்த்தர் எழுதியே கொடுத்துள்ளார். ஆக மனிதர்களிடம் அன்பாயும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டியது நமது பொறுப்பு, கடமை, அவசியம். கடைபிடிக்க வேண்டியது. கொலோசெயர் ஒன்று மூணு. தாவீது தான் நமக்கு நல்ல, அதுதான் நமக்கு நல்ல எடுத்துக்காட்டு. எதற்கு என்றால் கர்த்தரையே சார்ந்திருப்பது. அவனுக்கு வந்த இக்கட்டுகள், ஆபத்துகள், சதிமோசங்கள் அனைத்திலும் அவன் கர்த்தரையே சார்ந்து அவரையே முன்னிலைப்படுத்தி வைத்திருந்ததனால், வாழ்ந்ததினால் சகலத்திலும் விடுவிக்கப்பட்டான். இதோ முடிந்தது தாவீதின் கதை என்ற போதிலும் தப்புவிக்கப்பட்டான். இதற்கு ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழு வசனங்களை வாசிங்கள், த்ரில்லாக இருக்கும். சவுல் வந்துவிட்டான், பிடிக்கிற ஓரம். அந்த நேரத்தில் கர்த்தர் எப்படி தப்பு வைத்தார் என்று படித்து பாருங்கள். இதையெல்லாம் மனித மனதில் கொண்டுதான் சங்கீதம் பதினெட்டு தனது நன்றியை தெரிவி எப்படியெல்லாம் கர்த்தர் தன்னை தப்புவித்தார் என்று. தாவீதுக்கு உயிர் நண்பன் யோனத்தான் இருந்தார். அறுநூறு பேர்கள் அவனோடு இருந்தார்கள். காட்டுக்குள் மூன்று பராக்கிரமசாலிகள் இருந்தார்கள். இவர்கள் தாவீதுக்கு உயிரையே கொடுப்பவர்கள். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் பதினாறாவது ஒரு வசனம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் வாசித்து பாருங்கள். இவனுக்கு பெலிஸ்தியர் வந்து எல்லாம் சூழ்ந்து கொண்டார்கள். எருசலேமை சூழ்ந்து கொண்டார்கள், பெத்லகேமை சூழ்ந்து கொண்டார்கள். இவனோ காட்டில் இருக்கிறான். மூன்று பராக்கிரமசாலிகள் கூட இருக்கிறார்கள், அறுநூறு பேர் கூட இருக்கிறார்கள். இவனுக்கு பெத்லகேமில் உள்ள ஒளிமுக வாசலில் உள்ள கிணற்று தண்ணீரை குடிக்க வேண்டும் ஆவல் வந்துவிட்டது. கேட்கிறான். இந்த மூன்று பேரும் பெலிஸ்தியர் சூழ்ந்திருக்கிற பாளையத்துக்குள் துணிவாக போய் தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தார். அப்படிப்பட்டவர்கள் கூட இருந்தார். இருந்தும் தாவீது சொன்னது, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழுப்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நம் பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு ஒன்னிலிருந்து மூணு வரை. யோனத்தான் அறுநூறு பேர்கள், மூன்று பராக்கிரமசாலிகள் இருந்தார்கள். யோனத்தான் என் பக்கத்தில் இரு இல்லாமல் இருந்திருந்தால், அந்த அறுநூறு பேர்கள் என் பக்கத்தில் இல்லாமல் இருந்திருந்தால், அந்த நூ மூன்று பராக்கிரமசாலி என் பக்கத்தில் இராவிட்டால், அப்படியா சொன்னான்? கர்த்தர் என் பக்கத்தில் இராவிட்டால். என்னுடைய ஜெபத்தில் இதை நான் சொல்லாமல் ஜெபத்தை முடிக்க மாட்டேன். நீர் மட்டும் என்னோடு இராதிருந்திருந்தால் நான் எப்பவே அட்ரஸ் இல்லாத மண்ணோடு மண்ணாக போயிருப்பேன். உமது கரம் என்னை தொட்டதற்கு நன்றி அப்பா. என் மக்களை சோர்ந்து போகாதீர்கள். இப்படி ஏமாந்து விட்டோமே என்று மன வருத்தப்படாதீர்கள். அதிக விழிப்போடு கர்த்தரையை இறுக பற்றி கொண்டிருங்கள். அப்படி பற்றி கொண்டு இருப்பவர்கள் மிக அதிகமாக ஏமாந்து போனவர்கள், ஏமாற்றப்பட்டவர்கள், பாடம் கற்றுக்கொண்டார்கள். அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை சூழ்ந்திருக்கிறார், வெட்கப்பட விடவே மாட்டார்.
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்றார் சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினஞ்சு. நான் மிகாவேலை அனுப்புகிறேன், காபிரியேலை அனுப்புகிறேன் என்று சொல்வதில்லை, நானே என்று சொல்கிறார். அவரே உங்கள் கேடகம், மகிமை, வாழ்வு, செழிப்பு, ஆரோக்கியம், சமாதானம். அவரே உங்களுக்கு எல்லாமுமாயிருக்கிறார். இப்படி எல்லாவற்றிலும் எப்போது எல்லாமா இருப்பவரை தேட வேண்டிய விதத்தில் தேடுங்கள். அவரது செட்டைக்குள் அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியம் உண்டு. இரத்த கோட்டைக்குள் சகலத்தை வைத்து விடுங்கள். எத்தனை அடு அடுக்கு பாதுகாப்பு போட்டாலும் இந்த பாதுகாப்பிற்கு ஈடாகாது. மரண பரியந்தம் நடத்துவார். கேரண்டி கொடுத்திருக்கிறார். பரலோகமே உங்களுக்கு பேக்கப்பில் இருக்கும்போது நீங்கள் தலை நிமிர்ந்து நடவுங்கள். காரியங்களை அவர் பார்த்து கொள்வார். உங்களை பூரணமாக வாழ வைக்கவே கல்வாரி பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஜெபிக்கலாம். நான் உங்களை என் அருகில் வைப்பதை காட்டிலும் தகப்பனே உம்மில் வைத்துக் கொள்ளும் ஐயா, இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் தனியாக ஒரு நாளும் இல்லை. கர்த்தர் அடியானை தன்னோடு இணைத்து கட்டி கொண்டார். ஆமேன், ஹல்லேலூயா.